இருக்கிற இந்த தேவத்தில் நான் அப்படியே பரலோகத்தை நோக்கி அப்படியே மேலே கையை உயர்த்தி, என் தேவனே, நீர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரப்பா, உம்மை தேடுவேன், தேடுவேன், தேடுவேன். என் வாழ்வில் சகலத்தையும் நன்மைக்கேதுவாய் செய்து முடிக்கிறவரே, எனக்காக இறங்கி வந்து என் தலைமேல கையை வச்சு என்னை ஆசீர்வதித்து புதிய வாழ்க்கைக்குள்ளாய் என்னை நடத்துவதற்காக தேவனே உம்முடைய திட்டம் பெரியதாய் இருக்கிறபடினாலே உம்முடைய திட்டத்திற்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று எத்தனை பேர் சொல்ல போறீங்க? ஆமென். தேவ திட்டத்திற்காக ஒப்பு கொடுங்க. அவர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் உங்களை உயர்த்துவார். தேவ பிள்ளைகளே, நிச்சயமா சொல்றேன், தேவனாகிய கர்த்தர் அவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமா, இன்னைக்கு சந்தோஷமா சொல்லுங்க, அப்பா அப்பா அப்பா, என்னை விட்டு விட்டு போயிடாதீங்க.